காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிறைவு செய்த மாணவிகள் காஞ்சி சங்கரமட பீடாதிபதிகளிடம் ஆசி பெற்றனர். காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் காஞ்சி கஷேத்திர கலாமந்திர் சார்பில் நடைபெற்ற பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் நேரில் சென்று ஆசி பெற்றனர். இதில் நடன பள்ளியின் டைரக்டர் மீனா, மேலாளர் வஜ்ரம், நடன ஆசிரியர், மாணவிகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் ஆச்சாரிய சுவாமிகள் ஆசி வழங்கி பிரசாதங்கள் வழங்கினார்.
சதுர பிரம்மர அம்சாஸ்ய அம்சபக்ஷ சந்தம்ச முகுல.
வேற என்ன பண்ணிக்கணுமா?
அஞ்சலி கபோத கர்க்கடக ஸ்வஸ்திக டோல புஷ்பகுல உத்சங்க சிவலிங்க கடகாவலிங்க சக்கர சமுத பாஷ கீழக மத்ஸ்ய கூர்ம வராக கருட நாகபந்த கட்வா வேத.
பத்வா.
पर्यन्तं गुरुनामाकृतिं स्मरेत् तेन विघ्नाः प्रणश्यन्ति सिद्ध्यन्ति च मनो।
शरणं शरणं श्रीगुरवे मम शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। शङ्कर शरणं शरणं कामकोटि शङ्कर शरणं शरणं। हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पालय मां। मार्गरतं गुरुं भक्तानां हितभक्तारं नमस्ते सिद्धशुद्धये। श्रुतिस्मृतिपुराणं भक्तानां हितभक्तारं।